இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனை ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய திருவொற்றியூர் அப்படின்ற ஊருக்கு தான் வந்திருக்கோம். இந்த ஊரில் இருக்கக்கூடிய பாகம்பிரியாள் கோயில் வந்து ரொம்பவே விசேஷமான ஒரு கோயில். மூணு அடியில் உலகத்தையே அளந்த மகாவிஷ்ணுவுக்கே விமோசனம் கொடுத்த கோயில் இந்த கோவில். அதாவது அசுரகுலத்து அரசனாக இருந்த மகாபலி சக்கரவர்த்தி அவரை மிஞ்சின ஒரு சக்தியே இந்த உலகத்தில் கிடையாது அப்படின்ற ஒரு ஆணவத்தில் இருந்துகிட்டு இருந்திருக்கிறாரு. இந்த உலகத்தையே தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கணும் அப்படின்றதுக்காக அஸ்வமேத யாகம்லாம் நடத்தி அவர் வந்து தர்ம தான தர்மங்கள்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்திருக்கிறாரு. அப்போ மகாபலியுடைய ஆணவத்தை அடக்கணும் அப்படின்னு நினச்ச விஷ்ணு வாமனன் அப்படின்ற ஒரு பிராமண வேடத்தில் வந்து எனக்கு மூணு அடி நிலம் வேணும் அப்படின்னு கேட்குறாரு. மகாபலி வந்து நீங்களே அளந்துக்கங்க அந்த மூணு அடி நிலத்தை அப்படின்னு வந்து விஷ்ணு கிட்ட சொல்கிறாரு. விஷ்ணு உடனே தன்னோட சுயரூபத்தை காட்டி விஸ்வரூபம் எடுத்து ஒரே அடியில் அந்த பூமியையும் ரெண்டாவது அடியில் ஆகாயத்தையும் அளக்கிறாரு. மூணாவது அடி வைக்கிறதுக்கு இடம் இல்லாமல் போகிறதுனால என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்த மகாபலி தன்னுடைய தலையை காட்டுறாரு. அப்போது அந்த இடத்துக்கு வந்த தர்ம தேவதை மகாபலி நிறைய தான தர்மம்லாம் செஞ்சுருக்கிறாரு, அவர் தலையில் காலை வச்சா தர்மம் செத்து போயிடும் அப்படின்னு கண்ணீர் விட்டு அழுகுறாங்க. அப்படி அழுகும்போது அந்த கண்ணீர் துளிகள் வந்து மகாவிஷ்ணுவோடைய காலில் பட்டு அந்த இடத்துல புற்றுகள் முளைக்குது. இதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் தவிச்ச விஷ்ணு சிவபெருமானை நோக்கி போகிறாரு. சிவபெருமான்கிட்ட இந்த விஷயத்தை எடுத்து சொல்லி இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு கேட்க சிவபெருமான் இது மாதிரி பூலோகத்தில் இருக்கக்கூடிய வாசுகி தீர்த்தத்தில் நீராடினீங்க அப்படின்னா எல்லாம் சரியாக போயிடும்னு சொல்ல விஷ்ணு இந்த வாசுகி தீர்த்தத்தில் வந்து நீராடி விமோசனம் அடைகிறாரு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த குளம் தான் வந்து வாசுகி தீர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோவிலில் வியாழக்கிழமை நைட்டு தங்கி இருந்து வெள்ளிக்கிழமை காலையில் கோவிலுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இந்த வாசுகி தீர்த்தத்தில் குளிச்சுட்டு பாகம்பிரியாள் உடனுறை பழம்புற்றுநாதர் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய வன்மீகநாதரை போய் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா தோல் நாய்கள், விஷக்கடிகள் இதெல்லாம் வந்து சரியாயிரும் அப்படின்றது இங்கே இந்த கோவிலுடைய ஐதீகம். அதே.